அன்பிற்கினியவர்களே, நான் உங்கள் மதுரை சுவாமிகள். ஒரு மனிதனுக்கு இன்ன நேரத்தில் இன்ன நடக்கும் என்பதை ஓரளவு முன்கூட்டியே நாம் அறிந்து கொள்ள பல சாதனங்கள் இருக்கின்றன. அதை கற்றுத் தேர்ந்தவர்கள் ஓரளவாவது நடக்கவிருப்பதை கணிக்க இயலும். எவ்வாறு எனில், ஆங்கிலம் ஓரளவு நமக்கு தெரிந்திருந்தாலும் சில வார்த்தைகளை உச்சரிக்கும் போது நாம் எழுத்து கூட்டி வாசித்த போது ஒரு மாதிரி இருந்தாலும் நமது ஒரு அனுபவ அறிவின் காரணமாக முழுமையாக சொல்லிவிடுவோம் அல்லவா? அதாவது இப்போ மன்சூர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோ. MONSUR அப்படின்னா மன்சூர்னு அப்படி வாசிச்சுட்டு மன்சூராக தான் இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் மன்சூர் அப்படின்னு சொல்லிடுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு அனுபவ அடிப்படையில் ஓரளவு கண்டறிஞ்சிடலாம். அதுக்கு நிவர்த்தி மார்க்கத்தையும் கொடுக்கலாம். ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும் ஒவ்வொரு காலகட்டத்தில் இன்னென்னது நடக்கவிருக்கும், நடக்க வேண்டும் என்று இருக்கும். அந்த கால மாற்றத்தின் போது அது நிகழ்வதை அவனும் காணலாம், அவனை சுற்றி இருப்பவர்களும் காணலாம். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட காலத்தில் அதிர்ஷ்டசாலியாக விளங்குபவர் பின்னர் துரதிர்ஷ்டசாலியாகவும் அல்லது கஷ்டப்படுபவராகவும், முதலில் கஷ்டப்படுபவர் பின்னால் அதிர்ஷ்டசாலியாக மாறுவதையும் நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். நம்மளோட யூடியூப் சேனலில், இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா வளவன் செய்திகளில் நம்ம இடையில தினசரி ராசி பலனுக்கே என்னென்ன மலர் மருந்துகளை பயன்படுத்தணும் அப்படின்னு கணிச்சு சொல்லியிருந்தோம். அதை கொஞ்சம் பேர் பார்த்தாலும் அதை முழுமையாக ஃபாலோ பண்ணி ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகிறதா சொல்லியிருந்தாங்க. நான் பல ஆராய்ச்சிகளின் காரணமாக நம்ம அதெல்லாம் தொடர்ச்சியாக அதை செய்ய முடியலை. இருந்த போதிலும் இந்த மாதிரி நம்ம கணிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் இதில் நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம். அந்த காலகட்டங்களில் நமக்கு நேரம் இருப்பதை மட்டுப்படுத்தி அல்லது நேர விடாமல், ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் நடக்க வேண்டும் என்றால் அதை நேர விடாமல் செய்வதற்கு மலர் மருந்துகளை நாம் பயன்படுத்தலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஏற்கனவே ஜோதிடமும் மலர் மருத்துவம்னு ஒரு வகுப்பை நடத்துகிறோம். மலர் மருந்துகளோட மேன்மையை நம்ம புத்தகங்கள் மூலமாகவும் பல விஷயங்கள் மூலமாகவும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்மளோட இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய காணொளிகள் இருக்கும், ஆராய்ச்சி பலன்களும் இருக்கும், நிறைய ப்ரிடிக்ஷன்ஸும் சொல்லியிருப்போம். நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ இந்த ஆராய்ச்சியின் காரணமாக நம்மளால் தொடர்ச்சியாக யூடியூப் சேனலில் வந்து வீடியோக்களாக பதிவிட முடியல. அதுக்கு காலம் நிறைய ஆகுதுங்கிறதுனால தான் இப்போ இந்த வாட்ஸ்அப் சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து உடனே உடனே நம்ம நினைக்கிறத உங்களுக்கூட பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. யூடியூப் மாதிரி அது காமிச்சாதான் உங்களுக்கு அதெல்லாம் பார்க்க முடியும்னு இல்லாமல் இது நேரடியாக உங்களை வந்து அடைஞ்சிரும். அதுதான் ஒரு பெனிஃபிட். நான் என்ன நினைக்கிறேனோ அதை உடனே உங்களுக்கு சொல்லிடுவேன், நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிடலாம். விடுபட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருக்காது. அதனால் எல்லாருமே இந்த வாட்ஸ்அப் சேனலுக்கு மெம்பர் ஆகுங்க. இதை வந்து யூடியூப்பில் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். நிறைய பேர் சேர்ந்தீங்கன்னா நமக்கும் வந்து ஒரு உற்சாகமாக இருக்கும் நம்ம காணொலிகளை போடுவதற்கு. அப்படி இல்லாட்டி நம்மளோட சிந்தனைகளை தொடர்ச்சியாக இதில் பதிவிட்டு வருவோம். இந்த மாதிரியான நம்மளோட எதிர்கால சூழ்நிலைகளுக்கு நம்ம எப்படி மலர் மருந்துகளை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.